அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றுமொரு BeTamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாளாந்தம் நடக்கக்கூடிய விடயங்களை வெளிப்படுத்தும் அதே சமயத்திலே என்னுடைய அன்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் என்னுடையது என்ற அடிப்படையிலே மகாத்மா காந்தி ஏன் பிடிக்காது என்ற விடயத்துக்கு நான் வருகின்றேன். நாங்கள் ஈழத்தமிழர்கள், எங்களுக்கு ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது, நீண்ட ஒரு வரலாறு இருக்கிறது, நெடிய வரலாற்றுக்குரியவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஈழத்தமிழர்களின் அழிப்பிற்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய பங்காளியாக இருப்பது உலகு அறிந்த உண்மை. குறிப்பாக ராஜீவ்காந்தி என்ற தனி மனிதன் அமெரிக்க புலனாய்வாளர்களால் கொல்லப்பட்டார், இது உலகறிந்த உண்மை. ஆனால் ராஜீவ்காந்தி விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டார் என்ற ஒரு பொய்யான ஒரு கதையை பரப்பி ராஜீவ்காந்தி கொன்ற இந்த விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை நாங்கள் உயிருடன் பிடிப்போம் என்ற அந்த வெறித்தனமான ஓர்மத்துடன் முள்ளிவாய்க்கால் வரை இந்திய படைகள் வந்தார்கள். ஒரு ஒற்றை மனிதன், ஒரே ஒரு உயிர் ராஜீவ்காந்திக்கு பழிதீர்ப்பதற்காக லட்சக்கணக்கானவர்களை இந்திய அரசு கொன்றது. இந்த ராஜீவ்காந்தி யாரென்றால், இந்த ராஜீவ்காந்தியினுடைய மனைவிதான் சோனியா காந்தி. ஆகவே இந்தியர்கள் எம்மை கொல்வதற்கு காரணமானவர் சோனியா காந்தி. இப்போ ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி என்ற இந்த காந்தி என்ற பெயரை கேட்டாலே எனக்கு இல்லை, பிறக்கிற குழந்தைக்கு ஈழத்திலே பிடிக்காது. சரி, அதுக்கும் மகாத்மா காந்திக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்வியை நாங்கள் நோக்கினால், மகாத்மா காந்தியினுடைய கொள்கைகள் கோட்பாடுகளில் நிறைய பொய்கள் போலிகள் இருக்கின்றது. அந்த போலியான கொள்கையோடு தான் காந்தி என்ற பெயருடைய பலர் இன்றும் அரசியல் செய்து ஈழத் தமிழர்களுக்கு உதவாதவர்களாக இருக்கின்றார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலத்திலே லோயர் என்றால் சட்டத்தரணி, வழக்கறிஞர் என்று சொல்வார்கள். பாரிஸ்டர் என்று சொன்னால் சட்ட நிபுணர் என்று சொல்வார்கள். சட்டத்திலே நிபுணத்துவம் மிக்கவர்கள். ஜட்ஜ் என்றால் நீதிபதி. இந்த மூன்று ஆங்கில பதத்தை நீங்கள் வடிவாக அறிந்திருக்க வேண்டும். இந்த அடிப்படையிலே மகாத்மா காந்தி is a barrister என்றுதான் சொல்வார்கள். அவர் லோயர் என்று சொல்வதில்லை. வழக்கிலே வழக்காடுவதிலே வாதம் செய்வதிலே மிகவும் சிறந்தவர் என்பதால் அவரை வழக்கறிஞர் என்று சொல்லாமல் சட்ட நிபுணன் என்று சொல்வார்கள், பாரிஸ்டர் என்று சொல்வார்கள். இவர் இங்கிலாந்து, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலே சென்று மிக காத்திரமான சட்டத்தை மிக சிறப்பான முறையில் கற்றவர், வாதம் செய்வதில் வல்லவர். இந்த மகாத்மா காந்தி இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக போராடினார், இந்தியாவினுடைய தந்தை என்று பலர் சொல்வார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த மகாத்மா காந்தி விடயத்திலே பல பொய்கள் இருக்கிறது. அந்த பொய்கள் ஈழத்தமிழர்களுடைய அரசியலிலே மிகப்பெரிய ஆபத்தை வெளிப்படுத்துகின்றது. அதைத்தான் நான் இப்பொழுது விளங்கப்படுத்தப் போகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனையை நீங்கள் அனைவரும் வாசிக்க வேண்டும். அவர் எழுதின புத்தகம் சத்திய சோதனை. சாதாரண அரசியல் செய்பவர்கள் அதை கட்டாயம் படிக்க வேண்டும். உள்ளூராட்சி தேர்தலில் இங்கே கனவே நிற்கணும். NPP அரசாங்கத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய மூன்று நபர்கள், ஒரு அமைச்சரும் இருக்கிறார். ஒழுங்கா தமிழ் கதைக்க தெரியாது, ஒழுங்கா கணக்கு தெரியாது, மக்களை ஏமாத்துறது, மேடையில் பேச தெரியாது, அரசியல் தெரியாது, வரலாறு தெரியாது, சித்தாந்தம் தெரியாது, தமிழ் தேசியம் தெரியாது, எதுவுமே தெரியாதவர்களை யாழ்ப்பாண மக்கள் நீங்கள் என்பிபிக்குள்ளே கொண்டு வந்து விட்டீர்கள். அதனுடைய விளைவுகளை நீங்கள் இன்னும் பல காலங்கள் செல்ல இப்போவே உங்களுக்கு தெரிய வரும். அந்த விளைவுகள், இந்த விளையாட்டுகள்லாம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். அவர்களுக்கு உள்ளூராட்சி தேர்தலில் நிற்கக்கூடிய தகுதி கூட இல்லை. அவர்களுக்கு இந்த நிகழ்வை பார்ப்பவர்கள் அவர்களுக்கு இந்த புத்தகத்தை வாங்கி கொண்டு கொடுங்கள். சத்திய சோதனை மகாத்மாவுடைய புத்தகத்தை படிக்க வேண்டும். அவரை எனக்கு பிடிக்காத பொழுதும் அவரிடம் நல்ல பல விடயங்களும் இருக்கிறது. மிகச்சிறந்த மிக கற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களும் மகாத்மா காந்தியிடம் இருக்கின்றது. சத்திய சோதனையை நீங்கள் படியுங்கள், மிச்சத்தை நான் சொல்கிறேன். சரி, இப்போ சத்திய சோதனை என்ற நூலில் அவர் என்ன சொல்கிறார் என்ற சுருக்கமாக சொல்கிறேன். சத்தியத்துக்கு மாறாக நான் எப்பொழுது நடக்கிறேனோ, எப்பொழுது வாழ்கிறேனோ, அப்படி வாழ்வது இல்லை. அப்படி வாழ்ந்தால் என்னுடைய சாவு கோரமாக அவலமாக நடைபெறும் என்று அவரே சொல்லி இருக்கிறார். அதுபோல் அவர் வந்து இந்தியாவிலே சுடப்பட்டு கொல்லப்பட்டார். அவருடைய சாவு கோரமாகத்தான் நடைபெற்றது. இரண்டாவது விடயம், அவர் சத்தியத்தோட வாழ்ந்தவர் என்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இலங்கையினுடைய பாடப்பரப்பிலே திட்டமிட்டு மகாத்மா காந்தி போன்றவர்களை தமிழ் மாணவர்களும் சிங்கள மாணவர்களும் படிப்பதற்கு திணித்திருக்கின்றார்கள். உலகத்திலே உன்னதமான தியாகத்தை செய்தவன் எங்களுடைய ஈழத்தினுடைய தியாக தீபம் திலீபன் அவர்கள். அப்ப தியாக தீபம் திலீபன் அவர்களை போன்ற தியாகிகள் வரிசையில் நாங்கள் அடுக்கி கொண்டு போனால் ஒரு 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 இஞ்சி அளவு கூட தகுதி அற்றவர்தான் மகாத்மா காந்தி. அவர் வாழ்ந்து கெட்டு அனுபவித்து குழந்தைகளை பெற்று அதன் பின்னர் தான் அவருடைய போராட்டங்களும் அரசியலும் வெற்றி பெறுகிறது. அவருடைய போராட்டம் வெற்றி பெற்றது என்று சொல்ல முடியாது. அன்பு தமிழ் சொந்தங்களே, இந்தியாவினுடைய விடுதலைக்காக சுபாஷ் சந்திரபோஸ், ஜான்சி ராணி, திப்பு சுல்தான், வேலு நாச்சியார், சுப்பிரமணிய பாரதியார் போன்ற பலர் எண்ணிலடங்காத போர் வீரர்கள் போராடினார்கள், உயிரை விட்டார்கள். பாரதியார் எடுத்து பார்த்தால் கவிதை எனது ஆயுதம் என்று, கவிதையை ஆயுதமாக்கி வெள்ளையனை வெளியேறு என்று கோஷம் கொண்டு போராடினார். வெள்ளையன் திரத்தும் பொழுதெல்லாம் ஓடி ஒளிச்சு திரிஞ்சு மறைஞ்சு திரிஞ்சு இந்தியாவின் சுதந்திரத்துக்காக எழுதினார். கஞ்சா செடிக்குள் மறைந்திருந்து பாரதி எழுதினார். இந்த சமுதாயம் வாழும் பொழுது ஒருதனை எப்படி தூற்றி அழிக்கலுமோ அப்படி தூற்றி அழிக்கும் பண்பை கொண்டது. சரிதானே? அந்த அடிப்படையிலே அன்பு தமிழ் சொந்தங்களே, பாரதியை கஞ்சா கவிஞர் என்று கூட பட்டம் கொடுத்தார்கள். ஆனால் அதற்கெல்லாம் அஞ்சாமல் பாரதி என்ன செய்தான் என்று சொன்னால் இந்தியாவினுடைய விடுதலைக்காக போரிட்டான். எல்லாவற்றையும் விட சுபாஷ் சந்திரபோஸ், நீங்கள் வடிவா தெரிஞ்சிருக்க வேண்டும், சுபாஷ் சந்திரபோஸ் மிகச்சிறந்த ஒரு வீரர். சரிதானே? அவன் நேபாளம் சென்றான், பூட்டான் சென்றான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், அனைத்து நாடுகளும் அனைத்து உறவுகளிடமும் பலத்தையும் ஆயுதத்தையும் படையையும் திரட்டி ஒரு மிகப்பெரிய போருக்கு தன்னை தயார்படுத்தினார். எங்களுடைய தலைவருக்கு பிடித்தவனும் சுபாஷ் சந்திரபோஸ் தான். ஆகவே சுபாஷ் சந்திரபோஸ் வெள்ளையனுக்கு எதிராக நீங்கள் ஒரு கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் கூடிய சுதந்திரம் தருகிறேன் என்று வீரம் மிக்கவனாக உருமினான் சுபாஷ் சந்திரபோஸ். ஆகவே சுபாஷ் சந்திரபோஸ் வெள்ளையனுக்கு எதிராக தன்னுடைய வாழ்க்கையை, இளமையை, தன்னுடைய பதவியை, தன்னுடைய பட்டத்தை, தன்னுடைய எல்லாவற்றையும் துறந்து போராடி விடுதலையை நாடி செல்கின்றான். அப்பொழுது சுபாஷ் சந்திரபோஸினுடைய போருக்கு ஈடு கொடுக்க முடியாத இந்த பிரித்தானியர்கள் ஓட்டம் பிடிக்க தொடங்கினார்கள். இந்தியாவை விட்டு தாங்கள் செல்ல வேண்டும் என்ற முடிவெடுத்தார்கள். ஆனால் அப்படி செல்லும் பொழுது இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சுபாஷ் சந்திரபோஸுக்கு பயந்து போனார்கள் என்ற வரலாறு வரக்கூடாது என்பதற்காக, அந்த வரலாற்றை மடைமாற்றுவதற்காக இவர்கள் மகாத்மா காந்தியின் அகிம்சையால் தான் இந்தியா சுதந்திரமடைந்து என்ற வரலாறு வர வேணும் என்று ஒரு கள்ள ஒப்பந்தத்தை எழுதத் தொடங்கினார்கள். தங்களை விட ஆயுதத்திலும் படையிலும் பலத்திலும் வேறு யாரும் இருக்கக்கூடாது, தாங்கள் இந்த சுபாஷ் சந்திரபோஸுக்கு பயந்து போனவன் என்ற வரலாறு வரக்கூடாது என்பதற்காக மகாத்மா காந்தியினுடைய அகிம்சையால் தான் நாங்கள் இந்த நாட்டை கொடுக்கிறோம் என்ற ஒரு பொய்யான வரலாறை எழுத துணிந்தார்கள். இது மாத்திரமில்லாமல் சுபாஷ் சந்திரபோஸ் பல நாடுகளிலே சென்று இந்தியாவின் சுதந்திரத்திற்கு போராடக்கூடிய போராட்ட வீரர்களையும் ஆயுதங்களையும் தேடிக்கொண்டிருந்த அதே சமயம் மர்மமான முறையிலே கொல்லப்படுகின்றார். ஆனால் இந்த சுபாஷ் சந்திரபோஸை நினைத்திருந்தால் அன்றைக்கு மகாத்மா காந்தி போன்றவர்களால் காப்பாற்றி இருக்க முடியும். ஆனால் காப்பாற்றி சுபாஷ் சந்திரபோஸின் கீழ் இந்திய நாடு சுதந்திரமடைந்த என்ற வரலாறு வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு மகாத்மா காந்தி அவர்கள் சுபாஷ் சந்திரபோஸினுடைய வாழ்க்கையை மர்மமாகவே முடித்து விட்டார். இப்படி பல தவறுகளை நான் மகாத்மா காந்தியின் மீது வெளிப்படுத்த என்னால் முடியும். அது மாத்திரமில்லாமல் அன்பு தமிழ் சொந்தங்களே, கட்டிப்பிடி வைத்தியம் என்ற ஒரு வைத்தியத்தை மகாத்மா காந்தி வைத்திருந்தார். அது கமலஹாசனின் படத்திலும் பிறகு உருவானது என்று நீங்கள் அந்த படங்களை பார்த்தா அது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் நிறைய கதைக்க விரும்பவில்லை. இந்த மகாத்மா காந்தியினுடைய இந்த துறவு ஆச்சிரமத்திலே வந்து பெண்கள் பணி செய்ய போனால் அந்த பெண்களை அவர் கட்டி அணைப்பார். அது கட்டி அணைப்பதுதான் இந்த பெண்களுக்குரிய முதலாவது பரீட்சை. காரணம் என்னென்று சொன்னால், அவர்கள் ஆசா பாசம் இன்பங்களை எல்லாம் துறந்த துறவிகளாகி விட்டார்களோ என்று இவர் பரீட்சிப்பாராம் என்று பலவேறு நகைச்சுவை கட்டுரைகள் மகாத்மா காந்தி பற்றிய சில்மிசங்கள் வெளியே வந்தது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கட்டியணைப்பது பிழை என்பது என்னுடைய கருத்து அல்ல, கட்டிப்பிடிப்பது பிழை என்பது என்னுடைய கருத்து அல்ல, அது பிழையும் அல்ல. ஆனால் நாம் எல்லாமே இழந்த துறவிகளாக போராடத் தொடங்கிவிட்டோம் என்று வாழ்ந்து கெட்டா பிறகு போராடி தியாகி என்ற பட்டத்தை எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை துறந்த சுபாஷ் சந்திரபோஸ், வேலுநாச்சியார், திப்பு சுல்தான், ஜான்சிராணி, பாரதியார் என்ற பல பேர் தங்களுடைய இளமை வாழ்வை துறந்து போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த போராட்ட வீரர்களால் கிடைத்த வெற்றியை மகாத்மா காந்தி என்ற ஒரு நபர் தட்டிச் சென்றார் என்பதே மகாத்மா காந்தியினுடைய வரலாறு எழுதுபவர்கள், மகாத்மா காந்தி பற்றி பேசுபவர்கள் மீது எனக்கு கோபம். அது மாத்திரமில்லாமல் காந்தி ஒரு பின்பற்றக்கூடிய மனிதர் இல்லை. இன்றைக்கு இலங்கையில் பார்த்தால், ஈழத்தில் பார்த்தால் காந்தி கிராமம் என்று இருக்குது. கோணாவில் பக்கத்தில் பார்த்தா கிளிநொச்சியில் காந்தி கிராமம் இருக்குது. அதுபோல் காந்தி நிலையம் இருக்குது. அதுபோல காந்தி அமைப்புகள் இருக்கிறது. இந்த காந்தி என்ற பெயரே இலங்கையிலே ஆபத்தை உருவாக்குவதற்காக, அதாவது நீண்ட காலமாக இந்த யாழ்ப்பாணத்தை, கிளிநொச்சி, வடகிழக்கை இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக உருவாக்குவதற்காக இந்திய புலனாய்வாளர்கள் திட்டமிட்டு கொண்டு வரப்பட்ட பெயர்தான் காந்தி. இப்பொழுது காந்திபுரம், வள்ளுவர்புரம், வள்ளுவர் நிலம் என்ற பெயர்கள் எல்லாம் உதயமாகிறது. அதுபோல பெரியாருக்கு சிலை வைக்க தொடங்கிவிட்டார்கள். இது எல்லாம் இந்தியா ரோ புலனாய்வினுடைய ஒரு சூழ்ச்சி. ஒன்று, அவர்கள் எங்களை முழுதாக அழிப்பார்கள் அல்லது இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக மாற்றுவார்கள். ஆகவே ஈழத்தமிழர்களே, காந்தி, பெரியார் என்ற பெயரை தூக்கி எறிந்து ஈழத்திலே ஈழத்துக்காக போராடி மடிந்தவர்களை நாங்கள் போற்ற வேண்டும். உண்மையிலே உலகத்திலே ஒப்பற்ற ஒரு தியாகி என்று சொன்னால் ஒரு சொட்டு நீரையும் குடிக்காமல் பார்த்திபன் இன்னும் பசியுடனே இருக்கிறான் என்ற வாசகத்துக்குரிய எங்களுடைய தியாகி திலீபன் அண்ணா அவர்களே உலகத்தின் உன்னதமான தியாகி. இதை விட்டு காந்தியை படிக்கவும் கூடாது, பின்பற்றவும் கூடாது. அரசியல் செய்வோர் மாத்திரம் காந்தியினுடைய சத்திய சோதனையை படியுங்கள். காந்தியினுடைய தவறுகளும் உண்மைகளும் விளங்கும் பொழுது அதிலிருந்து நீங்கள் ஞானம் பெற்று சரியான சமுதாய சிந்தனையை கொண்டிருப்பீர்களே தவிர இந்தியாவின் மீது மயக்கம் கொண்டு ஈழத்தமிழர்கள் ஏமாளிகளாக மாறக்கூடாது. யாழ்ப்பாணத்தில் பெரியார் சிலை வந்தால் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அந்த பெரியார் சிலையை தயவு செய்து உடைத்து விடாதீர்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அன்பு வணக்கமும். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். வணக்கம். வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும்.